அரியலூரில் பேருந்து மோதி துணை மேலாளர் உயிரிழப்பு. அரியலூர் அருகே அல்லிநகரம் கிராமத்தில் பேவர் பிளாக் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. இதில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சேர்ந்த பாலன் என்பவர் துணை மேலாளராக பணியாற்றி வருகிறார். பொங்கல் விடுமுறைக்கு ஊருக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்போது அரியலூர் புறவழிச்சாலையில் பெரம்பலூரில் இருந்து அரியலூர் நோக்கி வந்த அரசு பேருந்து மீது மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அரியலூர் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரியலூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் புறவழிச்சாலையில் தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு அதிகரித்து வருவதால் மாவட்ட காவல்துறை போதுமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். பொங்கல் பண்டிகையை முடித்துவிட்டு பணிக்கு திரும்பிய போது ஏற்பட்ட உயிரிழப்பு சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வீட்டிற்கு தேவையான அனைத்து வகையான எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும். PM traders and electricals, Anna சிலை அருகில், ஜெயங்கொண்டம்.